ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் feeling K G B gaming Tamil channel. So இன்றைக்கு உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஆஹா ஓகன்னு கிடையாது, கொஞ்சம் சிம்பிளான வீடியோ. அதாவது என்னென்னா ரேங்க் மேட்ச்சு. ஸோ இதில் என்ன ஒன்றுனா, அந்த புது கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் பேர் என்னங்க, அது சரியாக வாயில் வர மாட்டேக்க. ஐயோ, அந்த கேரக்டர் பேர், அந்த புது கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு கேரக்டரை நான் எடுத்து ஆட போகிறேன். அதாவது எங்கடா அதை, ஏய் இது என்ன ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கு, யாரும் தெரியலையே. சரி, நம்ம இந்த கேரக்டர் எடுப்போம். ஸோ இந்த ஒரு அமௌண்ட் இதை பற்றி வந்து ஆல்ரெடி நான் வீடியோ எடுத்து வச்சிட்டேன். அதாவது இதில் அதுக்கு ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த கண்டென்ட்டில் வந்து நான் ஓப்பன் பண்ணணும்னு வி விரும்பலை, ஓகேங்களா. சரி, எங்கடா அதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புது கேரக்டருக்கு பார்த்தீங்க, டிஹெச் பிஆர் பிஏஆர்ஏடிடிஎக்ஸ் ஏதோ ஒரு கேரக்டருங்க. ஆனால் அந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. என்னத்துக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, அந்த மண்டை ஓடு, அதாவது அந்த முகமுடி, அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு என்னன்னு தெரில, இந்த கேரக்டர் எடுத்துகிட்டு நான் போய் ஒரு ரெண்டு மேட்ச் ரேங்க் மேட்ச் ஆடினேன் நம்மளோட பழைய ஸ்குவாடு கூட. அதாவது ரேனாக்கா, அவர் ஹனுஜின்னு ஒருத்தி அவங்களோட ஃப்ரெண்டு, ஹிந்தி பிளேயரு. ரேனா அவங்களது தெலுங்கு ஸ்குவாடு. இவங்க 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 கூட நான் ரெண்டு மேட்ச் ஆட போனேன். சரி, இதுக்கு ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணணுமா, இதுக்கு ஓ இதுக்கு இதுக்கு ரெண்டு ஸ்கில் கொடுத்துருக்காங்க தேடுங்க, நல்லா இருந்துச்சு. ஓகே, நம்ம ஆட போவோமேன்னு பார்த்தா இப்போ நான் வாய்ஸ் கொடுக்கும்போது மழை வேறு வருது. என்னடா டேய் இவ்வளோ நேரம் மழை வராமல் இருந்துச்சு. சரி, நம்ம இதுக்கு ட்ரெஸ்ஸு மாற்றிடுவோம், நம்ம சட்டை வந்து வேறு மாதிரி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இதை கொடுத்துருவோமா? ஓகே, ஹெட்டுங்க, ஹெட்டு இதை போட்டுருவோம். மார்க்ஸும் வந்து நான் இப்போ கொடுத்துருக்க மாட்டேன், அடுத்த மேட்ச்சில் தான் இதுக்குள்ள மார்க்ஸ் கொடுத்து வச்சுருப்பேன். அதுக்குள்ளே ரேங்க் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட ஸ்குவாடு இன்வைட் பண்ணிட்டாங்களா, அதுக்குள்ளே நான் சரி ஃபேண்டை மாற்றுவோமே, அதுக்குள்ளே செருப்பை மாற்றுவோம்னு சொல்லி போனால் அதுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிடுவாங்க. அதுக்குள்ளே இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு அந்த மார்க்ஸுக்கு ஒன்று வச்சு ஒரு அதுக்கு கண்ணுக்கிட்ட ஒரு எஃபெக்ட் மாதிரி கொடுத்துட்டு வைக்கும் போது வேறு லெவலில் இருந்துச்சு. அது நான் இன்னொரு ரேங்க் மேட்ச் ஆடும்போது நான் அதை கொடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு நான் வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பெல் வரும், அதை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதில் வந்து எப்படின்னா, நம்ம வந்து கண்டென்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு அஞ்சு கில் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். ஸோ நம்மளோட ஸ்கோடு வந்திருக்கு, இதை வச்சு தான் கண்டென்ட் கிடைக்கணும்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். அதாவது டெய்லி வீடியோ போடுறதுக்கு வேறு வீடியோவே கிடைக்காது, சரி இல்லை, அதனால் இந்த வீடியோ வச்சு தான் நம்ம இப்போ கொஞ்சம் ஓட்ட வேண்டியிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ கரெக்டாக ப்ளூ சோன், ப்ளூ சோனில் இந்த அக்கா இறக்கி விட்டாங்க. அது ரேனாக்கா, ரேனாக்கா தான் இறக்கி விட்டது. ஆமாம், ஐயோ உங்கள் ப்ளூ ஸ்கோனில் எனிமி வருவாங்களாடா அப்படின்னாங்க. பரவாயில்லக்கா, நம்ம எனிமி வர்றவங்கள நம்ம என்கவுண்டரில் போட்டு தெரியலான்னு சொல்லிட்டு சரி ஏ நைன் ஃபோர் கிடச்சிட்டு ஓகே, எனிமி எங்கேன்னு பார்த்தா கரெக்டாக எனக்கு மேலேயே இங்கே இறங்குவான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க, பக்கத்துலலாம் கோயில் கூட நடக்குது, அதனால் கொஞ்சம் ரேடியோ சவுண்டு இந்த கொட்டு சவுண்ட்லாம் இருக்க தான் செய்யும். இந்த எனிமி ஐயோ என்னடா அடி விழ மட்டும் பார்த்தா அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகே, கில் ஆகிட்டான். இதர்றா ஒன்றா நம்பர் லாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா நம்பர் யார் யாரெல்லாம் வந்திருக்கா இதில், ஆமாம் ரேனா ஹனுஜி வந்திருக்காங்க, ரேனாக்கும் ஓகே. அதான் இப்போ இந்த எனிமியும் சுட்டுவேன். இவனை சுட்டுட்டு இப்போ ஒரு எனிமிட்ட மட்டும் மாட்டுவோம் தெரியுங்க. அதுதான் என்னால் மறக்க முடியாது. அந்த எனிமிட்ட மட்டும் கதையை பாருங்கள். இங்கே ஒரு எனிமி இருக்கான். அடடே எனிமி இருக்கானே எங்கடா அவனை அப்படின்ட்டு நானும் என் பாட்டில் இந்த இடத்துக்கு கரெக்டாக அவனை பார்க்க போவேன். அண்ணா எனிமின்னா எங்கண்ணா இருக்கீங்க அப்படின்ட்டு. சரி இந்த எனி டீம்மேட்டை ஒன்றா நம்பர் நம்ம ரிவே பண்ணிடுவோம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவே பண்ணியாச்சு. ஒன்றா நம்பர் டீம்மேட்டும் ரிவே பண்ணியாச்சு.
எம்பி பாட்டி எடுப்பேன். ஐ எம்பி பாட்டிங்கும் போது நம்ம எம்பி பாட்டி ஏதாவது எடுக்கணும்னு போனாலும் அது எங்கெங்கே இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு பவர் ஆகுது. இந்த பவரை பார்த்தீங்களா, இதுக்கு ரெண்டு பவர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பவர், ஆமாம். ஆ ப்ளூ கலரில் இருக்காது, ஏதோ ஒரு பவர்னு நினைக்கிறேன். என்ன பவர்னு சரியாக தெரில. இந்த எனிமிட்டு போய் வீணாக அடி வாங்க பாருங்கன்னா அழுத்தி பிடிச்சிட்டான். எங்கே பாருங்க, நானும் அவன் லாக் ஆகிட்டான்னு நினச்சேன், பார்த்தா படுத்து கிடக்கான். படுத்து கிடந்து மெடிக்கல் போடுறான். இப்போ என் டீம்மேட் வரான் பாருங்க, யார் அந்த ஒன்றாம் நம்பரு. அவன் நான் லாக் ஆகி கிடக்கிற போது ரெய்னாக்கா லாக்கு ரெண்டாம் நம்பரு. நான் லாக் ஆகி கிடக்கும்போது கூட அவன் அதுக்குள்ளே எனிமே லாக் பண்ண மாட்டான். நான் செத்து முடித்த பிறகு இந்த எனிமே சுட்டு கொள்வான் பாருங்க. எனக்கு சரியான கடுப்பாயிட்டு, ஆடாடே கொஞ்சம் மிஸ் கொஞ்சம் இதாக இருந்தால் எங்களை ரிவே பண்ணிருக்கலாம்டா அப்படின்ட்டு. சரி இப்போ ஹனுஜி அப்புறமா அந்த ஒன்றாம் நம்பர் இவங்க ரெண்டு தான் இருக்காங்க. அவங்கள ரே ரேனாக்காவை ரிவே பண்ண சொல்லிட்டு ரிவே பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்மளை இப்போ ரிவே பண்ணுறதுக்குள்ளே ரிவே பண்ணுவாங்க. ரிவே பண்ண போகிறது தான் இதுக்கு மேலே தான் நம்ம தலைவன் இறங்குவேன். சில மேட்ச்சில் நான் வந்து கண்டென்ட் போடும்போது வீடியோ பார்த்துருப்பீங்க, கில்லே பண்ண மாட்டேன். சில மேட்ச்சில் கில்லு நல்லா கிடைக்கும். அது ஒரு ஒரு மேட்ச்சில் அது என்னன்னு தெரியல, நம்மளுக்கு அது அப்படியே வந்துடுது பார்த்துடுங்க. சில மேட்ச்சில் நான் கில்லே சுத்தமாக பண்ண மாட்டேன். நிறைய மேட்ச்சில் அப்படி நடந்திருக்கு. ஆனால் இதில் கில்லு கில்லாம் கிடைக்கும். ஓசி கில்லு அது இதெல்லாம் நிறைய எடுப்பேன் நான். என் டீம்மேட்டு கில்லெல்லாம் அது நிறைய கில்லு நான் தான் பண்ணுவேன். இந்த ரேனாக்கா இருக்காங்களா அவங்க கில்லை நான் தான் அதிகமாக ஓசி கில்லு அடிச்சிருக்கேன் முந்திலாம். ஓகே, நம்ம எனிமி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்பேன். இந்த கேரக்டருக்கு ஃபேஸ் மார்க்ஸ் அதெல்லாம் போட்டு நான் அடுத்த மேட்சில் தாங்க வேறு லெவலில் இருந்துச்சு. இதுக்கு ஃபேஸ் மார்க்ஸ் அது இதுன்னு போட்டு ஆடினேன். கலாகாரி மேப் தான் வந்துருந்துச்சு அந்த அடுத்த மேப். அது அந் அந்த வீடியோவும் நான் சேனலில் போடுவேன். ஸோ அதுவும் வச்சுருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு வீடியோ கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் ஒரு வீடியோ போடணுன்ட்டு. சரி, இப்போ இதில் லேண்ட் பண்ண வச்சுட்டு இங்கே வீட்டுக்குள்ளே போயிடுவோம். வீட்டுக்குள்ளே ஏன் போனோம்னா எனிமியை நம்ம சுட்டலாம் பார்த்தா அதுக்குள்ளே அந்த ஹனுஜி வந்து டக்குன்னு கீழே குதிச்சிரும். குதிச்சிட்டா ஹனுமா கரெக்டாக ஹனுஜிக்கு கீழே குதிச்ச பிறகு எதுக்குன்னா எனிமி இருக்காங்க. அந்த ரேனா அக்கா கரெக்டாக நான் சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே இருங்கக்கா அப்படின்னு சொன்னால் அது அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அக்கா. அடப்பாமே, அந்த அக்கா நம்ம பே பேச்சுக்கு அந்த அக்கா மதிப்பு கொடுத்து அங்கே தான் இருக்காங்க. சரி, இந்த எனிமி எப்படியா நம்ம சுட்டுறணும்னு சொல்லிட்டு இந்த எனிமியை விட்டுறாதா கூடாதா கேஜிஎம்பின்னு சொல்லிட்டு இந்த இந்த எனிமி இப்போ ரெஸ்ட் பண்ணும்போது இப்போ எப்படியா போய் அடிப்பேன் பாருங்க. இங்கே தான் இங்கே இங்கே டேமேஜ் கொடுத்துட்டானா ஆஹா டேமேஜ், இவனை எப்படியா நம்ம அடிக்கணுமே ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு இங்கே குளோவால் போட்டு போவேன். பதட்டத்தில் கன்னை தொடர்னு சொல்லிட்டு போய் பேக் பேக்லாம் போய் தொடுவேன். ஐயோ சில மேட்ச்சில் கடுப்பு ஆயிரம் எனக்குலாம். போய் எனிமிட்டு லாக் ஆகிருக்கு நிறையாட்ட. கண் எடுக்கிறதுக்கு பேக் பேக் உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ ரெஸ்ட் பண்ணி இந்த எனிமி இப்போ அடிக்கிறது மட்டும் பாருங்கள். இவனுக்காக தான் வெயிட்டிங். ஐயோ என்னடா இவ்வளோ வேகமாக அடிக்கான், அடே அழுத்தி போடுறா KGMP. ஓகே, அடுத்த ஒரு எனிமி எவனோ பின்னாடி இருந்தானே எங்கே போனான் அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. ஏன்னா பின்னாடி வந்து இந்த இடத்துக்கு வரும்போது மூணு பேர்கிட்ட இருந்தான். சரி நம்ம ரூட்டெல்லாம் விளைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அக்கா மினி எனிமி முடிச்சிட்டியாடா முத்து அப்படின்னு இருந்துச்சு. ஆ முடிச்சிட்டேன்க்கா எனிமி அப்படின்னு. முடிச்சிட்டேன்னு சொல்லி தான் இது. ஆனால் எனிமி ஆனாங்கருங்க எங்கே இருந்துடா சுடுறான் அப்படின்னு கேட்டால் அப்போ தான் சொன்னாங்க எனக்கு பின்னாடி இருந்து இதை சுடுறான் அப்படின்னாங்க. அப்புறமா லெஃப்ட் சைடுனாங்க. லெஃப்ட் சைடுங்கும்போது நம்ம இடது பக்கம் தான் இங்கே எங்கடா எனிமி இருக்கான் அப்படின்னு பார்த்தா அந்த ரிவே மிஷின்கிட்ட தான் இருக்கானோ ஒரு எனிமி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன். சரி நம்ம எப்படி இருந்தாலும் இன்றைக்கி எனிமி நம்ம முடிச்சிடணும் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா அதில் தான் இருக்காங்க, நான் இந்த சைடு இருக்கேன், அனுஜ் அங்கே இருக்காங்க, ஒன்றாம் நம்பர் அந்த அக்கா அந்த பக்கம் கிடக்கான்னு நினைக்கேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த அக்காவுக்கு நான் பேக் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இங்கே இவனும் ஒருத்தன் நம்மளை பதம் பார்த்துருவான். இப்போ தான் இந்த இடத்துல எப்படின்னா கத்தி கன்ஸ் கன்னை தான் வச்சுருப்பான். ஒன்றாம் நம்பர் லாக்கா நம்மகிட்ட ஆயிரத்தி நானூறு டோக்கன் இருக்குது. சரி, இந்த டோக்கன் வச்சுருந்தா நான் போய் ரிவ்யூ பண்ணியிருக்கலாம். இவன் பாருங்கள், இந்த இடத்துக்கு போவேன் நான் எதிர்பார்க்கல. சரி, இது இவ்வளோ எனிமி இருக்கிற மாதிரி காட்டுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தான் போவேன். நான் இங்கே வரான் பாருங்க, டே செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா ஏ விட்டுறக்கூடாதா K G M P செத்து போடா செத்து போடான்னா ஓகே அவன் லாக்கு. இப்போ என்ன பண்ணிட்டான்னா அவன் டீம்மேட்டு வந்து என்னை லாக் பண்ணிட்டான். ஐயோ எனக்கு சரியான கடுப்பாயிட்டு இவன் வந்து கரெக்டாக என்ட்ரி கொடுத்து அடிச்சிட்டான். ஆகா இந்த கில்லு வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு இருந்துச்சு. இந்த கடைசியில் பார்த்தா இவனோட டீம்மேட்டு ஓடி வருவான் அங்கேருந்து. இதில் காட்டம் பாருங்க, எங்கடா அவனை டீம்மேட்டை ஆ அந்த ரிவே பண்ணான். அது வீடியோ நான் காட்டலைன்னு நினைக்கிறேன், எடுக்கலன்னு நினைக்காது. சரி, நம்மளை யாராவது ஒருத்தர் ரிவே பண்ணுவாங்களே பார்த்தா ஹனுஜி நம்மளை ரிவே பண்ணிட்டு ஓகே அப்படின்னு இருந்துச்சு. ரேனக்கா வந்து கரெக்டாக சோனுக்குள்ளே உட்காந்துருக்கு. அது எனிமிக்காக கரெக்டாக அங்கே அது இருக்கிற இடத்துல மூணு எனிமிட்ட இருந்தான் இல்லையா, அதுக்காக அந்த அக்கா அங்கே நின்றுச்சு. சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, எனிமி இங்கே தான் இருக்கான்டா, எனிமி இங்கே தான்டா இருக்கான்டா தம்பி அப்படின்னுச்சு. ஓகேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னடா மூணு கில் தான் பண்ணிருக்கோமா, கில் நிறைய பண்ண மாதிரி காட்டுமே இருந்துச்சே. சரி, இதுக்கு மேலே தான் நடக்கும். இந்த இடத்துல பெரிய ஹைலைட்டாக ஒன்று பாருங்கள். இதில் ஒரு எனிமி பார்த்துட்டு கெல்லி பூ கேரக்டர் இருக்கு. ஆஹா இந்த அக்கா விட்டுறக்கூடாது எனிமி கெல்லியக்கா, இருங்க நான் மேலே வரேன் அப்படின்னு பார்த்தா இது யாரா ஹனுஜி லாக்கு, ரேனக்காவும் அவ்வளோதான் நினைக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ நான் ஒருத்தன் தான். இப்போ எப்படி கில்லை மட்டும் பாருங்கள். எங்கே அவளை சரி சாரி எங்கே அந்த பொண்ணை, ஏய் பொண்ணே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்போ சுடுறதா மட்டும் பாருங்கள். செத்துப்போ செத்துப்போ செத்து போச்சுன்னு அழுத்தி பிடிச்சாச்சு, முடிஞ்சு. ஓகே, இப்போ ரிவேக்கு மட்டும் பாருங்கள், எனக்கு எவ்வளோ முந்நூறு டோக்கன் இருக்கா. இப்போ கதையை கேளுங்க. அந்த அக்கா சொன்னாங்க, நான் நானூறு டோக்கன் கொண்டு ஓடுவேன், இப்போ போய் என்ன ரிவே பண்ணாதான் ஹனுஜியை ரிவே பண்ணேன் அப்படின்னாங்க. அப்போ பார்த்தா அதில் போய் பார்த்தா அறநூறு டோக்கன் கேட்பான். ஏண்டா இவ்வளோ மாடா கேட்பீங்க அப்படின்னு இருந்துச்சு. இப்போ எப்படி வருவான் பாருங்க எனிமியை. நாலு கில் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு எனிமி நான் ரிவே பண்ணிட்டு போகிறான் பாருங்க, இவனுக்கு அட்டியே பாருங்க, செத்து போடா தம்பி, அவ்வளோதான் முடிஞ்சா. இதை ரூட்டை பிறக்கலாமேன்னுட்டு இப்போ ரெண்டு பேர் வருவாங்க. ஒன் வீஸ் டூ கூட ஆடினேன். சரி எங்கே பாருங்க, இப்போ தான் அந்த அக்கா சொன்னாங்க, வேறு என்ன ரிவே பண்ணாத அனுஜியை ரிவே பண்ணுங்க, இன்னும் இரநூறு டோக்கன் வேணாக்கா நான் யாரையா ரிவே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூட்டை பிறக்கிட்டு தான் இருப்பேன். கரெக்டாக இப்போ வண்டியில் ஒரு எனிமி வருவான் பாருங்க. அவனுங்க டே என்ட்ரி கொடுத்துட்டான் அந்த தலைவன் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் ஒருத்தன் லாக்கு, இன்னொருத்தனா லாக்குங்க. அந்த அக்கா வெரி நைஸ் முத்து அப்படின்னாங்க. அவ்வளோதான். யாரா இது, அவன் டீம்மேட்டு. ஸோ இதில் எனக்கு எல்லாருமே சிரிச்சோம். ஒரு கி இந்த ரெண்டு கிலோ எடுத்திருந்தா நம்மளுக்கு எத்தனை ஆறு ஏழு கிலோ வந்திருக்குமாடா அப்படி இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல, இந்த கிலோ கிடச்சது பெரிய விஷயம் தானே அப்படி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata.